ஹாய்ங்க. புளி இல்லாமல் மிளகாத்தூள் இல்லாமல் ஒரு ரெசிபின்னா அது இதுவாக தான் இருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம ரெடி பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க வேணாம். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக லஞ்சுக்கு ஒரு டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம்தான் டைம் எடுக்கும். ரைஸ் கூட நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ரைஸோடு இல்லைங்க, சப்பாத்தி கூட ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். புளி கிடையாது, மிளகாத்தூள் கிடையாது. வாங்க பார்க்கலாம். இரநூறு கிராம் வெண்டைக்காவை இந்த மாரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போ இந்த இரநூறு கிராம் வெண்டைக்காய்க்கு உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாருக்குள்ளே இதெல்லாம் போட்டு காரத்துக்கு மிளகாய் உங்களுக்கு ஏற்ப நான் ஒரு அஞ்சு காரம் மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலையை நாலாக பிச்சு அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்குங்க. இதை வந்து தண்ணி சேர்த்து, இது வந்து கஸ்தூரி மேத்தி, ட்ரை வெந்தயக்கீரை தான் இது. இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதையும் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு நூறு கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வெண்டைக்காயை இதை வந்து இதில் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதே எண்ணெயிலே நம்ம மசாலாவையும் தாளிச்சிக்கலாம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இதை வதக்குனிங்கன்னா வெண்டைக்காயில் உள்ள குழ குழப்பும் போயிடும். உங்களுக்கு பாதி வெண்டைக்காய் இந்த ஆயிலே உங்களுக்கு குக் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா வதக்கி அந்த குழ குழப்பு தன்மைலாம் போய் இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம எண்ணெய் இல்லாமல் வடிகட்டி இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்குங்க. இதே எண்ணெயில் எண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஒரு மூணு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணி அதையும் இதுக்குள்ளே சேர்த்து ஜீரகத்தோட நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாயை சேர்த்துக்குங்க. ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு கொத்து கருவேப்பில்லை. இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளாஸியாக வதங்குற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, கிளாஸாக வதங்கினா போதும். இப்போது அது வதங்கினதுக்கப்புறம் இந்தமாரி ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த வெங்காயம் இந்த இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்குள்ளே இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை மசாலாவாக இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்க்காத மசாலாவாக அதுக்குள்ளே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி விட்டுடுங்க. நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால இந்த எண்ணெயில் இதை நம்ம வதக்கும் போது அந்த பச்சை ஸ்மெல் உங்களுக்கு போயிடும். ஃப்ளே தீயை வந்து நீங்கள் கம்மியாக வச்சுக்கிங்க. தீயை அதிகமாக வச்சிங்கன்னா மேலெல்லாம் நல்லா வாரி தெறிக்கும். அதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி மிக்சியை கழுவி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதில் சேர்த்துக்குங்க. முக்கால் டம்ளர் அளவு தண்ணி வச்சிங்கன்னா இது மசாலா நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அது நல்லா மசாலா எல்லாம் பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு எல்லாம் வெந்து இந்த மாதிரி எண்ணெய் உங்களுக்கு மேலே பிரிஞ்சு வந்துடும். பாதி மசாலா உங்களுக்கு வாசனைலாம் போயிட்டு இப்போ பாதி குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நாலு பக்கமும் நல்லா மிங்கிள் ஆகிற மாரி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி, ஆல்ரெடி நமக்கு வெண்டைக்காய் பாதி எண்ணெயிலே குக் ஆகிடுச்சி. உங்களுக்கு இந்த மசாலாவோடு அது சேர்ந்து மிங்கிள் ஆகிற மாரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து திருப்பியும் நீங்கள் மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை குக் பண்ணிங்கன்னா போதும். நல்லா மசாலா ஃப்ளேவர் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு மசாலா ஃப்ளேவர் வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கிரேவியும் உங்களுக்கு திக்காயிடும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமாக நம்ம அந்த சேர்த்துருக்கிற அந்த பவுடரோட ஃப்ளேவர் வந்து இந்த சுவையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு.
பாருங்க, இது ஒரு நல்ல புளி இல்லாத மிளகாத்தூள் இல்லாத வெண்டைக்காய்.
இதை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ரைஸ் வச்சு ஏதாவது சிம்பிளாக செய்யணுன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு சிம்பிளான லஞ்சுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த டிஷ்ஷையும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.